Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம நிறைய ஃப்ரூட்ஸ் அப்புறம் சியா சீட்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டே இருந்துச்சு. அவங்க வந்து வெயிலில் நிற்பாங்க, அதனால் வந்து டயர்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு ஓகே நம்ம இது பண்ணலான்னு நிறைய ஃப்ரூட்ஸ் போட்டு இந்த ட்ரிங்க் பண்ணி கொடுத்து விட்டேன். இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு அவங்க குடிக்கிறப்ப கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருப்பாங்க. இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்க இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து சேர்த்துட்டு இதை நம்ம தண்ணி சேர்த்து ஊற விட்டுடலாம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின் எல்லாமே நல்லா ஊறிட்டு இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட் சேர்த்துக்கலாம். இதுலையும் தண்ணி சேர்த்து இதையும் நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுடலாம். பாதாம் பிசின் வந்து நம்ம முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிடணும். சியா சீட் வந்து நம்ம இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நம்ம ஊற வச்சா போதும். இப்போ இதுவும் நல்லா ஊறிட்டு இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்துடும். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த சியா சீடையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு ஆப்பிள் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு நம்ம வந்து வாட்டர் மெலன் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவு மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு மாம்பழம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கிரேப்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சீட்லெஸ் கிரேப்ஸ் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சீடை எடுத்துகிட்டு நம்ம நார்மல் கிரேப்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ரோஸ் மில்க்லாம் பண்ணுவோம்ல, அந்த சிரப் தான். இந்த ரோஸ் சிரப் சேர்த்துட்டு இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அது பவுல் வந்து சின்னதாக இருந்ததுனால ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சிரப் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி லைட்டாக அதை குடிச்சு பார்த்துட்டு ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் சிரப் சேர்த்துக்கோங்க. இது பண்ணுறதுக்கு வந்து ரொம்பலாம் டைம் ஆகாது, ஈஸியாகவே பண்ணிடலாம். அந்த பாதாம் பிசின் மட்டும் நம்ம ஊற வச்சு எடுத்தோன்னா போதும். அவ்வளோதான், நம்மளோட ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஃபுல்லாக நம்ம ஃப்ரூட்ஸ் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம சியா சீட் போட்டிருக்கிறோம், பாதாம் பிசின் சேர்த்துருக்குறோம். அதனால இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ், சியா சீட் அப்புறம் அந்த பாதாம் பிசின் தான் இருக்குது. ஸ்வீட்டுக்காக மட்டும்தான் நம்ம அந்த ரோஸ் சிரப் வந்து சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம அப்படியே சில்லுன்னு சர்வ் பண்ண வேண்டியதான். பசங்களோட ஸ்நாக்ஸ்க்கு நான் இதுதான் இன்றைக்கி அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்தேன். நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.